Come inspiring ஒரு டாக் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தெரியல, பட் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வாய்ப்பு இருக்கு. அந்த ஹோம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கொடுக்க மாட்டாங்க.
சரி.
அதனால இப்போ கிளம்பி மதுரை கேட்குறேன்.
ஓகேவா? ஒரு சப்போஸ் செட் ஆகலாம், இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஆ, ஓகே. நீ கூட சொன்னாங்க, நிற்பார் சார்.
சார்.
ஆ, பார்த்தானா பார்த்தானா கை காட்டுனா. Okay sir.
Tablet.
எத்து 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 என்னமா.
நான் உங்களுக்கும் நாங்கள் பண்ணுறது கடமைப்பட்டிருக்கோம் வாங்க.
ஓகே.
So we request our superstar, Thiru புவனேஷ்ராம் அவர்கள் to share a few words, whatever you think is worth sharing, your journey, your
நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கரியருக்கு ஒரு 3 C's முக்கியம் அப்படின்ட்டு. அதாவது ஒன்று வந்து காமன் சென்ஸ், ரெண்டாவது வந்து கமிட்மெண்ட் டு the cos, மூணாவது வந்து கம்யூனிகேஷன். ஆக்சுவலாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டியூட்டி அப்போதான் முடிஞ்சிட்டு இருந்தது. எலெக்ஷன்ஸ் முடிஞ்சு. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி புவனேஷ்ராம். இந்த முறை ஆல் இந்தியா UPSC civil service 2023 தேர்வில் ஆல் இந்தியா அளவில் 41வது ரேங்க் வாங்கியிருக்கேன். இந்த விஷயத்தில் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு பெருமையான தருணமும் கூட. இங்கே வந்து எனக்கு இந்த மேடை கொடுத்த மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் சார் அவர்களுக்கு தான் முதல் கட்ட நன்றி சொல்லணும். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலங்க. பட் எனக்கு வந்து ஒரு பெரிய பயணமாக இருந்திருக்கு. நான் வந்து ஒரு 6 அட்டம் கொடுத்து 4 இன்டர்வியூ கொடுத்து தான் இந்த அளவுக்கு வர முடிஞ்சது. ஸோ கண்டிப்பாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ற மாணவர்கள் வந்து கண்டிப்பா எப்பயும் உங்களை விட்டு கொடுத்துறாதீங்க. முதல்ல இந்த தேர்வோட டிமாண்ட்ஸ் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு ஜென்ரலான தேர்வு கிடையாது. வருஷம் வருஷம் புது புது ட்விஸ்ட் ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா பொறுமையா past year question papers analyse பண்ணி, ட்ரெண்ட் அனலைசிஸ் பண்ணி, எந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உங்க ப்ரிப்பரேஷனை மாத்திக்கோங்க. பொதுவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனா நமக்கு வந்து கிளியர் பண்றது கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி உங்களோட மென்டல் ஹெல்த் வந்து கண்டிப்பா பார்த்துக்கோங்க. நீங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்கு போயிடாதீங்க. எந்த ஒரு தோல்விக்கு அப்புறமே நம்ம சீக்கிரம் மீண்டு வரக்கூடிய அந்த எபிலிட்டி இருக்கணும். அந்த எபிலிட்டி இருந்தாலே கண்டிப்பா நம்ம பண்ணிடலாம். ஸோ இந்த தருணத்துல நான் கண்டிப்பா என் குடும்பத்தினருக்கு, என்னோட ஆசிரியர்மார்கள், பள்ளியில இருந்து கல்லூரியில இருந்து கிளாஸ் ரூம் உள்ளேயும் சரி வெளியிலயும் சரி எல்லாருமே என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. Thank you so much.
ஒரு 3 சிஏ கடைபிடிச்சதால என்னால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும்னு சொன்னீங்க. அதை எப்படி மற்றவங்க சாரும் சொன்னார், அதை அப்படியே சொல்லுங்க.
சார் சொன்னாங்க.
ஆமாங்க, அது சார் ஒரு ஸ்பீச்ல சொல்லியிருந்தாரு. அது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதாவது common sense, commitment to the cause and communication, இது மூணுமே நல்லா இருந்தா பப்ளிக் சர்வீஸ்ல வந்து ஒரு நல்ல கரியர் இருக்கலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாலாவது சியா கம்பேஷன் ஆட் பண்ணாங்க. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த கம்பேஷனுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அல்டிமேட்லி இது ஒரு மக்கள் பணி. அந்த அந்த கம்பேஷன் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். கண்டிப்பா இந்த 4 சியை வந்து என்னோட தாரக மந்திரமா நான் நினைச்சு என்னோட சர்வீஸ்ல வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்ப்பேன்.
ஓகே.
இன்டர்ன்ஷிப் இங்கே பண்ணீங்க, இது அது எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வெற்றிக்கு உதவிகரமாக?
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. நான் வந்து ஒரு 6 மாசம் இன்டர்ன்ஷிப் பண்ணேன். பிப்ரவரி 2022ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் பண்ணேன். பழைய மாவட்ட ஆட்சியர் ஆல்விஜான் வர்கீஸ் சார் கிட்ட பண்ணேன். அங்க அவரு சார் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு எங்க வேணா நீ போய் என்ன வேணா ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு சார் ரொம்ப ஒரு ஓப்பன் மைண்டடா தான் இருந்தாரு. கல்வித்துறையில ஒர்க் பண்ணேன், மீன்வளத்துறையில கொஞ்சம் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணேன்னா போய் கத்துக்கிட்டேன். நான் பெருசா எதுவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. பட் கூட இருந்து அப்சர்வ் பண்ணதுனால அரசு அமைப்புல எப்படி வேலை செய்யறாங்க, என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ் வரும், ஒரு ஐடியா நமக்கு இருந்ததுன்னா அதை ஈஸியா நம்ம வந்து
மாவட்ட சார் காட்ட வேணாமா? கலெக்டர் காட்ட வேணாமா?
காட்டல கிளம்புறேன்.
கொண்டு போய் சேர்த்துட முடியாது இல்லையா? அதுல வந்து நிறைய தடங்கல்கள் வரும். ஸோ என்ன மாதிரியான இருக்குங்கிறத நான் க்ளோஸாக இருந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த வாய்ப்புக்கு ஆல்பிஜன் வர்கீஸ் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அதுதான் நான் சொல்லுவேன்.
சார், நீங்கள் பொறுப்பெடுத்த உடனே முதல் முதல்ல நான் இந்த விஷயத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்குள்ள ஒன்று இருக்கும்ல, கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு டைம் அதை பண்ணி என்ட்ரு ஆனோன்னா நான் பண்ணி ஆகணும், அந்த அச்சீவ்மெண்ட் என்ன சார் பண்ண போகிறீங்க?
அது எனக்கே இன்னும் தெரியல. நான் பொறுப்படுத்தா எனக்கு தெரியும். ட்ரைனிங் முடியட்டும். இப்போதைக்கு நான் ட்ரைனிங் போய் என்ன நானே மேம்படுத்திக்கணுங்கிறது தாங்க பார்க்குறேன்.
Thank you.
Thank you sir.
Thank you.